நான் கூட்டணி மெகா கூட்டணி அமைப்பேன் என்று சொன்னார். ஒருத்தன் வந்திருக்கானா? அனைத்து இந்திய அதிமுகவோடு தான் கூட்டணி என்று யாராவது ஒரு பெரிய கட்சிகள் யாராவது அறிவித்திருக்கிறார்களா? அவர்களோடு கூட்டணி என்று சொல்லப்பட்ட எஸ்டிபிஐ கூட இப்பொழுது சேருவோமா வேண்டாமா, இது சரியா வராதோ என்கின்ற குழப்பத்தில் இருக்கிறார். தமிழ் மாநில காங்கிரஸ் வாசன் தூது போகிறார், இன்று வரை நான் AIADMK பக்கம் நிற்கிறேன் என்று அவரும் சொல்லவில்லை. ஜான் பாண்டியனோ புதிய தமிழகம் கிருஷ்ணசாமியோ அல்லது பாமகவோ அவதூறு பரப்பாதீர்கள், நாங்கள் அதிமுகவோடு கூட்டணி என்று சொன்னால் அவதூறு செய்யாதீர்கள் என்று அன்புமணி சொல்கிறார். திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர் கூட அதிமுகவோடு நிற்கிறோம் என்று சொல்லவில்லை. ஆக யாருமே கூட்டணிக்கு நினைத்து பாருங்க சார், தேர்தல் காலம் வந்து விட்டால் AIADMK களைகட்டி நிற்குமே. கூட்டணியிலே அங்கம் பெறுவதற்கு அலைமோதும் கட்சிகள், ஆதரவு கடிதம் கொடுப்பதற்கு அணிவகுத்து நிற்கும் இயக்கங்கள், இன்னைக்கு அதெல்லாம் எங்கே போச்சு? ஏன் இந்த நிலை? அவ்வை சண்முகம் சாலையினுடைய தலைமை கழகம் வெறிச்சோடி கிடக்கிறது. அங்கே ஒரே ஒரு கூர்க்கா மட்டும் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான், பயந்துகிட்டே உட்கார்ந்துருக்கான், ஒருத்தனுமே காணப்பான்னு சொல்லிட்டு. இந்த நிலை ஏன் வந்தது? ஒரு கட்சியை வெறிச்சோட வைத்திருக்கிறார், வெற்று கூடாரமாக மாற்றி இருக்கிறார். ஏறெடுத்து பார்ப்பதற்கு கூட்டணி கட்சிகள் யாரும் வரவில்லை. கண்ணு கட்டிய தூரத்தில் போட்டியிடுவதற்கு வேட்பாளர்கள் கிடைக்கவில்லை. எடப்பாடி எங்க நம்மளை நிக்க சொல்வாருன்னு அவன் பார்த்தீங்கன்னா பெண்ணுங்கால் பிடது திருப்பிட ஓடுறான். இதுதான் ஒரு வெற்றிகரமான அரசியலா? ஏன் வந்தது? ஒருவேளை இந்த இயக்கம் பிளவுபடாமல் ஒன்றாக இருந்திருந்தால், இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல கட்சி ஒன்றாக இருந்த போது அமித்ஷா தேடி வந்து கூட்டணி பேசினார். அதிமுகவை தேடி வந்து ஒவ்வொருவரும் ஆதரவு தெரிவித்தார்கள். ஆனால் இன்றைக்கு உன் நிலை என்ன? உண்மை யாரும் ஏறெடுத்து பார்க்கவில்லை.